முக்கிய செய்தி, தமிழக வெற்றிக் கழகம் ஓராண்டை நிறைவு செய்து இன்றுடன் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதனைத் தொடர்ந்து அக்கட்சியின் தலைவர் விஜய் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். வணக்கம் லட்சுமணன், இந்த கடிதத்தில் கட்சியின் தலைவர் விஜய் தொண்டர்களுக்கு என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார்?
கண்டிப்பாக கனகதாரா, நடிகர் விஜய் பொறுத்தவரையுமே தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியினை தொடங்கி இரண்டாவது ஆண்டு இன்றைய தொடக்கத்தை முன்னிட்டு கடந்த ஒரு வருடங்களாக கட்சி பயணித்த பணிகள் குறித்தும் மேலும் எதிர்ப்புகள் குறித்தும் அது மட்டுமல்லாமல் இந்த கட்சியின் சார்பாக செய்யப்பட்டுள்ள பணிகளும் அந்த ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கருத்துக்கள் பகிரும் விதமாக தான் தற்பொழுது அவருடைய எக்ஸல பதிவில் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் என்னவென்று பார்த்தால், இந்த வெற்றி கழகம் பொறுத்தவரையுமே இரண்டாம் ஆண்டு தொடக்கமாக இன்றைய தொடங்குகிறது என்றும் தமிழக வெற்றி கழகம் என்றும் அரசியல் பெரும்படை கட்டமைத்து அறிவித்த பிறகும் இந்த இரண்டாம் ஆண்டு, அதாவது தொடர்ந்து இரண்டாம் ஆண்டை எடுத்து வைக்கிறது என்றும் பெருமையாக சொல்லிக் கொள்கிறோம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மக்கள் இயக்கமாக இந்த கட்சி விளங்கும் எனவும் மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்து நாம் கடந்து வந்த பாதைகளை மறக்க மாட்டோம் எனவும் அரசியல் களத்தை கையாள தொடங்கி இதே இப்போது இரண்டாம் வருடத்தில் நாம் கடியெடுத்து வைத்துள்ளோம் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஓராண்டுக்குள் எத்தனை எதிர்ப்புகளையும் ஏகடயங்களையும் கடந்திருப்போம் என்றும் எதற்கு அஞ்சாமல் எதையும் கண்டும் பதறாமல் நம் கருத்திலும் கருத்தியலிலும் நின்று நிதானித்து நேர்மையாக நடைபோட்டு வருகிறோம் என்றும் இந்த குடியரசு சட்ட திருத்தம் பொறுத்தவரையுமே பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறோம் என்றும் தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்ப்பு வருகிறோம் என்றும் இனியும் இப்படித்தானே தொடர்வோம் என்றும் தன்னுடைய கருத்துக்களையும் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த தனி மனிதர்களை விட தனித்து உயர்ந்தது மக்களாட்சி என்பதும் தமிழக வெற்றி கழகம் பொறுத்தவரையுமே ரத்த நாளங்களான நம் கழக தோழர்களை அரசியலமைப்புப்படுத்தி மக்கள் மத்தியில் அவர்களுக்கென தனி பெருமை மரியாதையும் மக்கள் பணிகள் மூலம் உருவாக்குவதே எப்பொழுதும் நம்முடைய இலக்காக அமையும் என்றும் அந்த இலக்கினை பொறுத்தவரையுமே முதல் படிதான் வருகின்ற 26, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடும் பொருட்டு தமிழகம் எங்கும் மக்களுக்கு நலத்திட்ட பணிகளை வழங்க வேண்டும், கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இந்த நாளை முன்னிட்டு மக்களுக்கு தேவையான பொருட்களையும் வழங்க வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கான தேர்தலில் மக்கள் சக்தியுடன் நாம் கரம் கோர்த்து நமது வலிமையை நாட்டுக்கு பறைசாற்ற வேண்டும் எனவும் அதிகார பகிர்வுடன் கூடிய ஆகப்பெரும் ஜனநாயக பெருநிகழ்வை தமிழகத்தில் உருவாக்குவோம் எனவும் தற்போது கூறப்பட்டிருக்கிறது. அந்த அரசியல் பேரிலக்கை பார்த்தோம் என்றால் தொடர்ந்து அந்த அரசியல் நோக்கும் வெற்றி பாதையில் நோக்கி செல்வோம் என்றும் மக்களுக்காக உழைத்து மக்களோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக தொடர்ந்து உழைத்தால்தான் நம்முடைய வெற்றி நிச்சயமாகும் எனவும் தமிழக அரசியலில் கிழக்கு திசையாகும் கிளர்ந்தெழும் புதிய விசையாகும் நாம் தமிழக வெற்றி கழகம் மாறும் எனவும் அதை நாம் நிறைவேற்றி காட்ட வேண்டும் என்ற வேலையும் அதை யாரை போல வாயிடாமல் மட்டுமே மக்களிடையே நிற்காமல் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான உணர்வுகளை மக்களுடன் களத்தில் நிற்பதுதான் நம்முடைய உண்மையான பணியும் என்றும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக இந்த இரட்டை போர், அதாவது இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம் எனவும் வாகைப்பூ மாலை சூடுவோம் என வெற்றி நிச்சயம் என தற்பொழுது அந்த கொடியில், அதாவது கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள இந்த இரட்டை போர் யானை சிம்பலும் மேலும் இந்த பூவை பொறுத்தும் இறுதியாக தன்னுடைய கருத்துக்களையும் பதிவிட்டிருக்கார். குறிப்பாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நிர்வாகிகள் கடுமையாக உழைக்க வேண்டும், மேலும் எதிரிகளை நம்பி பயப்பட வேண்டாம், அவர்களை எதிர்த்து நாம் போராடுவோம் என்றும் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையுமே தமிழகத்தில் புதிய அரசியலை கொண்டு வருவோம் என்றும் தற்போது தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனகதாரா.
தவெகவின் இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தை முன்னிட்டு அக்கட்சியின் தலைவர் விஜய் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இக்கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கும் முக்கிய அம்சங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி லட்சுமணன்.